Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதம் முடிந்து மூன்றாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆமாங்க, குரோதி வருடத்துடைய மூன்றாவது தமிழ் மாத பிறப்பு நாளை நாள். நாளை நாள் மூன்றாவது மாதமான தமிழ் மாதத்தின் ஆணி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளைய சனிக்கிழமை மூன்றாவது தமிழ் மாதமானது பிறக்குது. சூரியன் மிதுன ராசியில் பயணத்தை நாளை நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அதனால் நாளை சனிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த சனிக்கிழமையாக கருதப்படுது. நாளைய சனிக்கிழமை திதின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசாக கிடையாது, நார்மலாக வரக்கூடிய சனிக்கிழமை தான். ஆனால் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு ஒரு தெய்வம் உகந்திருக்கும்ல, அது போல் சனிக்கிழமைக்கு உகந்த தெய்வம் சனி பகவான் பெருமாள். ஸோ நாளை நாள் இந்த ரெண்டு தெய்வங்களில் எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்களோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் இந்த ரெண்டு தெய்வத்தை வழிபாட்டுடைய பலன் வந்து கிடைக்கும். அதனால் நாளை நாள் சனி பகவானையோ பெருமாளையோ வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம் எல்லாமே நீங்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதத்தினால சகல நன்மைகளும் கிடைக்கும். ஸோ நாளைய சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தான். ஸோ நாளைய இந்த ஆணையுடைய பிறப்பு முதல் நாளே நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமையிறதோட அடிப்படையில் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் என் நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருமகன் வழியில் அனுசரித்து செல்லணும். நாளை நாள் உங்களுக்கு மருமகன்கள் வகையில் யாராக இருந்தாலும் அவங்கள நாளை நாள் அனுசரித்து போகணும். அவங்கக்கிட்ட கோவப்படுறது அந்த மாதிரியெல்லாம் வந்து நாளை நாள் பண்ணக்கூடாது. மீறி அது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ மருமகன் வழியில் நாளை ஒரு நாள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் வராது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. அதனால் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறது நிறைய பேர் அது ஒரு தப்பான விஷயம்னு நினைக்கிறோம். ஆனால் அது தப்பான விஷயம் கிடையாது. அந்த நேரத்தில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நாம் அதை பண்ணுறோம். அதனால் நாம் தாழ்ந்தவர்கள் கிடையாது. ஸோ அந்த ஒரு மனதில் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு நாளை நாள் அனுசரித்து செல்லுங்க. அப்புறம் எதிர்பாராத சில செலவுகள் நாளை நாள் வரும். அந்த மாதிரி வரக்கூடிய செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். அதனால் செலவுகள் நாளை நாள் வருதுங்கிறதுனால கொஞ்சம் நாளை நாள் பார்த்துக்குங்க. ஏன்னா சேமிப்புகள் குறையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகள் எல்லாமே ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பார்த்துக்குங்க. அப்புறம் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பகிர்வதில் கவனத்தோடு இருக்கணும். இந்த கருத்து அந்த கருத்து அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு கருத்துக்கள் வருவதெல்லாம் பகிரக்கூடாது. நாளை நாள் உங்களுக்கு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நாளை நாள் கருத்துக்களை பகிர்றேன்னு சாதாரணமாக பகிர்ந்துருவீங்க. அந்த ஒரு கருத்தால், அதாவது அந்த ஒரு கருத்து பகிர்றதுனால உங்கள் வாழ்க்கையே பறிப்போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனத்தோடு இருங்க. அப்புறம் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றமான சூழல்கள் அமையும். ஸோ வியாபாரத்தில் பெருசாக உங்களுக்கு எதுவும் கிடையாது. உத்தியோக பணிகளில் கூட உங்களுக்கு துரிதம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் உங்களுக்கு என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. அப்புறம் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ஸோ ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ நாளை நாள் நிறைய விஷயங்களுக்கு அனுசரித்து பொறுமையோடு இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாள்களுக்கேற்ப நாளைய ஒரு சனிக்கிழமை நடந்துக்குங்க. ஸோ நாளைய சனிக்கிழமை உங்களுக்கான நிறம் எண் திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான நிறம் நாளை நாள் சாம்பல் நிறம். எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்துக்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கவனத்தோடு இருக்கணும். உத்தராட நட்சத்திரத்தோடு பிறந்திருந்தீங்கன்னா ஈடுபாடு உண்டாகும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய சனிக்கிழமை தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். நாளை நாள் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு சூழல் அமையும். உடல்நிலை தோன்றிய சங்கடங்கள் நீங்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யலாம். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஊக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக ரிஷபராசி.
குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமை வேண்டும். நாளை நாள் அமைதி நிறைந்த நாளாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. தாய் வழியில் அனுசரித்து செல்லும். உத்தியோகத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகளை மேன்மை உண்டாகும். வீட்டுடைய மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைக்கணும். வாகன வசதிகள் மேம்படும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். கடினமான விஷயங்களை சாதாரணமாக முடிக்க முடியும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கையோட சில முடிவு எடுக்கணும். புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஸோ ஓய்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. உடனிருப்பவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை உண்மையாக இருந்து முடிவெடுக்கணும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். மறதி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வருமான உயர்வு குறித்த எண்ணம் தோன்றும். பழைய சிந்தனைகள் மூலம் செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வித்தியாசமான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். அப்படி இருந்தீங்கன்னா நம்பிக்கையோடு உங்களுக்கு எல்லாமே ஜெயமாகும். அடுத்ததாக துளாராசி. எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வரவு செலவில் விவேகத்தோடு செயல்படணும். வெளியூர் பயணங்களால் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். சிந்தனையுடைய போக்கில் மாற்றம் உண்டாகும். தெய்வ பணிகளை ஈடுபடுவதற்கு சூழல் ஏற்படும். பணி நிமித்தமான பயணங்களில் சாதகமான வாய்ப்பு அமையும். பகைகள் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் பிறக்கும். மேல்நிலை கல்வியில் தெளிவு ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். ஸோ சஞ்சலங்கள் இருந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக மகர ராசி. குடும்பத்தால் நிம்மதி உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். வெளியுலக அனுபவங்களால் மாற்றம் பிறக்கும். அலுவலகத்தில் உழைப்புக்கான மதிப்பு கிடைக்கும். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த பணிகள் சாதகமாக முடியும். ஸோ நாளை நாள் வரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். எதிலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படணும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் ஆர்வமின்மையான நாளாக இருக்கும். அடுத்ததாக மீனராசி. மனதளவில் இருந்து வந்த தயக்கம் குறையும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். இழுப்பறியாக இருந்து வந்த வேலைகளை செய்து முடிக்க முடியும். மனதளவில் புதிய உற்சாகம் பிறக்கும். வழக்கு விஷயங்களை திடீர் திருப்பங்கள் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆசைகள் பிறக்கக்கூடிய நாள். அட் the same time அந்த ஆசைகளுக்கு நிறைவேற்றி கொள்ள உயிர் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நாளை நாள் உங்களுக்கு நாள் இருக்கும். ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.